ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னு உங்களுக்கு தெரியும். பதினெட்டாம் தேதி வருது. ஸோ பதினேழாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. இன்னும் ஒரு டூ டேஸ் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த த்ரீ இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு என்ன ப்ரொசீஜர், எதுக்கு எதுக்கு பெயர்கள் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், இது எல்லாம் வந்துட்டு நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நீங்கள் புதுசாக வரவங்க இதை பற்றி எனக்கு தெரியாது, பட் நாங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பும்போது அதை பற்றிய இன்ஃபர்மேஷன் நம்ம ஷேர் பண்ணுவோம். என்ன ஏதுங்கிறத ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்களும் கூட நீங்கள் கொடுக்கலாம். சரிங்களா? மறக்காமல் எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ, நீங்கள் கோரிக்கை அனுப்புகிறவங்க ஊர் பேர் அவசியம் போட்டு அனுப்புங்க. அது மறந்துடாதீங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே போல் இன்றைக்கி காலையில் ஒரு சிஸ்டர் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக அவங்க சக்ஸஸ் ஸ்டோரி ஒன்று எனக்கு வாய்ஸ் மெசேஜில் போட்டிருந்தாங்க. அவங்க டீட்டெயில்ஸ்லாம் சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க. ஏன்னா ஒரு சில காரணங்கள் அவங்க ஃபேமிலியில் அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே நம்ம வீடியோ பார்க்குறாங்க. அதனால் வந்துட்டு சிஸ்டர் இது வந்து நீங்கள் நான் ஜஸ்ட்டு நான் என்னோடய வாய்ஸ் போடாமல் நீங்களே சொல்லுங்கள், பட் எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படின்னு. என்னென்னா அவங்க பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷமாக ஒரு இடத்த வந்து விற்கிறக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் ரெண்டு சென்ட்லாம் இல்லை, பன்னெண்டு ஏக்கர் பன்னெண்டு ஏக்கர் நிலத்தை அவங்க விற்கிறக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அவங்க பக்கத்தில் அந்த இடத்து பக்கத்துலேயே அவங்க ரிலேட்டிவ்ஸு தெரிஞ்சவங்க எல்லாம் இருந்திருக்காங்க போல இருக்குது. அவங்கெல்லாம் கொஞ்சம் சூழ்ச்சி பண்ணி அந்த இடத்த விற்க முடியாமல் இவ இந்த இடத்த விற்றுறவே கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப எதிர்ப்பு பண்ணி பல விஷயங்கள் பொய்யெல்லாம் சொல்லி அந்த இடத்த விற்க முடியாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அதே இவங்க சிங்கிள் விமன், ஒரு சிங்கிள் விமனாக வந்து நான் இருந்துட்டு என்னால் ரொம்ப போராட முடியல சிஸ்டர், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இத்தனை வருஷத்தில். ஏன்னா அந்த இடம் வந்துட்டு விற்றாதான் எனக்கு பல விஷயங்கள் அதை வச்சு இருக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப சங்கடப்பட்டுட்டு இருந்தாங்க. வெறுத்துட்டாங்களாம், இத்தனை வருஷத்தில் இந்த இடம் விற்கவே விற்காது அப்படின்னு நினச்சி வெறுத்து விட்டுட்டேன் சிஸ்டர், அது விற்றாலும் சரி விற்காட்டி சரி அந்த ஆண்டவன் விட்ட க இதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் அப்படின்னாங்க. கடைசியாக ஒரு முயற்சியாக நம்ம நவமூலிகை ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஆனாலும் சரி ஆகாட்டியும் சரின்னு சொல்லிட்டு அவங்க போன மாதம் தான் வந்து பேரே கொடுத்தாங்க. இந்த மாதம் வந்துட்டு அவங்களுக்கு நடந்துருச்சு. ஏன்னா அவங்க சொல்லும் போதே என்கிட்ட என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, வரப்போகிற தை மாதம் எனக்கு அந்த VarahiAmman வந்துட்டு தை பிறந்தா வழி பிறக்கட்டும்னு எனக்கு ஒரு வழியை காமிச்சா சரி சிஸ்டர்னு சொல்லிட்டு ரொம்ப சங்கடப்பட்டு தான் கொடுத்தாங்க. அதே போல் இன்னைக்கு காலையில் அவ்வளோ சந்தோஷம் அவங்களுக்கு. சிஸ்டர் இந்த தை மாதத்தில் வராகி எனக்கு ஒரு வழியை காமிச்சிட்டா சிஸ்டர், நிஜமாக சொல்லுங்கள் எல்லாத்துக்கும், வராகியை நம்பினவங்கள அந்த அம்மா ஒரு நாளைக்கு கைவிடாது, நம்பிக்கையோடு இருக்க சொல்லுங்கன்னு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ அழுக அவங்க. எனக்கே இன்னைக்கு அவங்க சொல்கிறத கேட்கும்போது அவ்வளோ என்னமோ எனக்கே நடந்த மாதிரி ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு.
அவ்வளோ ஹாப்பியா இருந்துச்சு. சரி, இன்னைக்கு அவங்க சொன்னாங்களே உங்ககிட்டயும் சொல்லலாம் அப்படின்னு. வராகியை நம்பினவங்களுக்கு எப்போவுமே சக்ஸஸ் அப்படிங்கிறது டவுட்டே கிடையாதுங்க. இன்றைக்கி கூட நிறையா சிஸ்டர்ஸ் வந்து அவங்க சக்ஸஸ் ஸ்டோரி வந்துட்டு வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதுவும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதே போல் இன்றைக்கி நம்ம வீடியோவில் சொல்ல போகிற ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இந்த பொருள் வந்து நம்ம எல்லாத்து வீட்லேயும் கண்டிப்பாக இருந்திருக்கும், இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கு பின்னாடி இருக்க சீக்ரெட், ஐயோ இது தெரியலையா, இது தெரியாமல் தான் வச்சுருக்கமே அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். அதே போல் இதை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் மனசில். அப் பார்த்தாலே உங்களுக்கு சிரிப்பு தான் வரும். ஏன்னா எனக்கு வந்து அது பார்த்தோன்னே அப்படி தான் சந்தோஷமாக இருந்துச்சு. என்னன்னு சொல்கிறேன் நான், வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். சரிங்களா? இது வந்துட்டு ஒரு சிஸ்டர் வந்து அனுப்பியிருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்டோட ஜாபுக்காக வேண்டி வளர்பிறையில் அனுப்பியிருந்தாங்க. கிடச்சிருச்சு அதே போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. எப்படி இது நடந்துச்சு அப்படின்ற மாதிரி ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதே போல் இன்னொரு சிஸ்டரும் வந்து அனுப்பியிருந்தாங்க. அவங்களுக்கு என்னங்கிறது பார்க்கலாம். இது வந்துட்டு அந்த சிஸ்டர் அவங்களோட மேரேஜுக்காக வேண்டி அனுப்பியிருந்தாங்க. ரெண்டு டைம் தான் பண்ணாங்க. ரெண்டே டைமில் அவங்களுக்கும் சக்ஸஸ் ஆயிடுச்சு அலைன்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஹாப்பியாக வந்து அனுப்பியிருக்காங்க. இது வந்து ஒரு சிஸ்டரோடது. இன்னொரு சிஸ்டரோடதும் அனுப்பியிருந்தாங்க. அது வந்து பார்த்தலாம். இந்த சிஸ்டர் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆயிடுச்சு அவங்க சக்ஸஸ் ஸ்டோரி இப்போ எனக்கு அனுப்பியிருக்காங்க. என்னென்னா குழந்தை இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் நைன் பஞ்சமி கொடுத்தாங்க. அதுக்குள்ளேயே அவங்களுக்கு பாசிட்டிவ் ஆயிடுச்சு அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ அடுத்து இன்னொரு விஷயத்துக்கு நைன் பஞ்சமிக்கு கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு இன்னொரு சிஸ்டர், அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு கேன்சராக இருக்குமோ அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு அவங்களுக்கு. சிம்டம்ஸ்லாம் அந்த மாதிரி தான் இருக்குது, பயமாக இருக்குது சிஸ்டர், டெஸ்ட்டுக்கு போக போகிறோம், எனக்கு எப்படி வருமோன்னு தெரியலன்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க. பட் அவங்க ரிப்போர்ட் வந்துட்டு அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி, நார்மல் செல் தான் அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுவே அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பின்னு அவங்களும் ஷேர் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். ஏன்னா வராகியை நம்பி நீங்கள் எந்த விஷயத்த செஞ்சாலும் சத்தியமாக அது பாசிட்டிவ் ஆகுங்க. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த குபேர பொம்மைன்னு சொல்லுவாங்க, லாஃபிங் புத்தான்னு சொல்லுவாங்க இவங்கள. இவங்களை பார்த்தோன்னே வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த ஃபேஸை பாருங்கள், அந்த வயிறு பாருங்கள், பார்த்தோன்னே ஒரு குட்டி குழந்தை தொந்தி வயிறை போட்டு சிரிச்சா நமக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரி பார்த்தோன்னே நமக்கும் சிரிப்பு வரும். ஏன்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த பொம்மையை நான் வாங்கும் போதே இந்த சிரிப்பை பார்த்து தான் நான் வாங்கினதே. ஐயோ ஒரு பார்த்தாலே ஒரு குழந்தை மாதிரி அழகாக இருக்கே, அதுவும் தலையில் முடியெல்லாம் இருக்காது, மொட்டையாக இருக்கும். நான் ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன், நம்ம வீட்டில் நான் வச்சுருக்கேன். ஸோ எனக்குமே வந்து இந்த லாஃபிங் புத்தா இது வந்து எல்லாத்து வீட்லேயும் காமனாக வைக்கிற ஒரு விஷயம். இது வச்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க. இவங்களை குபேரர் பொம்மை, குபேரருக்கு ஈக்குவலாக சொல்லுவாங்க. ஏன்னா குபேரர் மாதிரி ஒரு உருவம் இருக்கனால குபேரருக்கு ஈக்குவலாகவும் குபேர பொம்மைன்னு இவங்களை சொல்லுவாங்க, குபேரர்னு சொல்லுவாங்க. ஸோ வாங்கி வைக்கலாம், நம்ம வீட்டில் வச்சா நல்லது, எல்லாரும் வச்சுருப்பாங்க. ஜஸ்ட் அந்த மாதிரி நினச்சி தான் நம்ம வீட்டில் நான் வாங்கினது. ஆனால் எனக்கு இது வாங்கி வச்சதுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் எனக்கு பாசிட்டிவாக நடந்துச்சு.
ஏன்னா எனக்கு ஒரு சிஸ்டர், என்னோட தெரிஞ்ச சிஸ்டர் ஒருத்தங்க இந்த சீக்ரெட் வந்து சொன்னாங்க. ஓ! அப்பதான் எனக்கு தெரிஞ்சது. ஓ! இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு ரகசியமெல்லாம் இருக்கா அப்படின்னு. இது வந்து இன்னொரு பொம்மை. நம்ம வீட்ல ரெண்டு லாஃபிங் புத்தா நான் வச்சிருக்கேன். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா, நல்லா செம கியூட்டா சிரிச்சுட்டு அழகா குழந்த மாரி இருப்பாங்க. அதில அந்த கோல்டன் கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்கள பார்க்கும்போதே ஒரு ஹேப்பி மூடுக்கு நம்ம போயிருவோம். அப்படியே அவங்க சிரிச்சுட்டு நம்மள பார்த்து சிரிக்கிற மாரி இருக்கும். அவ்ளோ அழகா இருக்கும். இந்த ஒயிட் கலர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அது ஒரு அடி இருக்கும். இதுவும் கொஞ்சம் ஒரு அடிக்கு கொஞ்சம் கம்மியா இருக்க மாரி இருக்கும். அதுவும் நல்லா சிரிச்ச மாரி ஒயிட் கலர் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும் பார்க்கும்போது. நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி இது வாங்குனது. எனக்கு தெரிஞ்ச சிஸ்டர் சொன்னாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? அது என்ன சீக்ரெட்னா, ஆக்சுவலி இந்த மாரி குபேர பொம்மை நம்ம எல்லாத்து வீட்லயும் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் ஏதாவது ஒரு சைஸ்ல நம்ம வீட்ல கண்டிப்பா வச்சிருப்போம். நம்ம எங்கேயாவது வெளிய போம்போதாகட்டும், இல்ல நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு போறோம்னா, ஜஸ்ட் இந்த குபேர பொம்மை, இந்த லாஃபிங் புத்தாவ பார்த்துட்டு போனாலே போதுங்களாம். சில விஷயங்கள் வந்து நம்ம வீட்ல, நம்ம இந்த கோயிலுக்கு போ முடியாதவங்க, என்னால பரிகாரம்லாம் செய்ய முடியாது, நான் எதுவுமே செய்ய மாட்டேன். ஆனா எனக்கு எல்லாம் நல்ல விஷயமா நடக்கணும்னு சில பேர்லாம் யோசிப்பீங்க. அப்படி யோசிக்கிறவங்களுக்கு இந்த ட்ரிக் வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஜஸ்ட் இவங்கள பார்த்துட்டு போனாலே போதும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற மாரி சொல்லி நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அந்த சிஸ்டர் ஒரு சீக்ரெட்டையும் சொன்னாங்க. ஏய் இது வச்சிருக்கியா? இது எவ்வளோ ஸ்ட்ராங் தெரியுமா? இது எவ்வளோ ஒரு பாசிட்டிவான விஷயம் தெரியுமா? இதில ஒரு சீக்ரெட் இருக்கு, நான் சொல்லித்தரேன். அதை ஃபாலோ பண்ணு எனக்கு தெரிஞ்ச சிஸ்டர் ஒண்ணு சொன்னாங்க. அது என்னன்னா பணம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் தான். இது வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நானும் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தேன். நல்லா எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. என்னன்னா, இந்த மாரி புத்தா சிலை, இந்த லாஃபிங் புத்தா, குபேர பொம்மை உங்க வீட்ல நீங்க வச்சிருக்கீங்கன்னா, நீங்க ஒரு வெட்னஸ்டே இல்லைன்னா ஃப்ரைடே அந்த மாரி டைம்ல, ஏன்னா இன்னைக்கு வெட்னஸ்டேவா இருக்கனால தான் இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லிடலாம் உங்களுக்கு அப்படின்னு இத சொல்லியிருக்கேன். வெட்னஸ்டே இல்ல ஃப்ரைடே அந்த மாரி டைம்ல ஏதாவது ஒரு பணம் யார்ட்டயாவது வாங்கிட்டு வராம இருக்கு, ரொம்ப நாளா பணம் வராம இருக்கும். இல்லைன்னா ஒரு இடத்த வித்தா அந்த பணம் வரும். பணம் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் சரி. இல்லைன்னா பணம் வந்து உங்ககிட்ட எப்பவுமே இருக்கணும், காசு வரவு வந்து நிறைய இருந்துட்டு இருக்கணும், பணம் இருந்துட்டே இருக்கணும்னு நினைக்கிற ஆளா இருந்தாலும் சரி, இந்த விஷயம் வந்து நீங்க கண்டிப்பா செய்யலாம் அப்படிங்கிற மாரி சொன்னாங்க. என்னன்னா, ஜஸ்ட் நீங்க ஒரு பண விஷயமா வெளிய போறீங்க அப்படின்னா, கையில காசு எடுத்துக்கோங்க. ஒரு பத்தோ நூறோ உங்ககிட்ட எவ்வளோ ரூபா இருக்கோ அந்த காசு வந்து எடுத்துக்கோங்க. அந்த காச நம்ம என்ன பண்ணணும்னா, இப்ப நான் உங்களுக்கு பிக்சர்ல காமிக்கிறேன். நான் என்ன பண்ணியிருக்கேங்கிறத நீங்க பாருங்க. ஒரு நூறு ரூபாய் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் எடுத்து காமிச்சிருக்கேன். இந்த நூறு ரூபாய் என்ன பண்ணணும்னா, இந்த குபேர பொம்மை இருக்காங்க இல்லையா? அந்த லாஃபிங் புத்தா இருக்காங்கல்ல, அவங்களோட வயித்து மேல படுற மாரி வைங்க. சரிங்களா? உங்ககிட்ட அது எவ்வளோ ரூபாய் இருந்தாலும் சரி, சில்லறை காசு இருந்தாலும் கூட வைக்கலாம். சரியா? அது வந்துட்டு அவங்க வயித்து மேல படணும். வயித்து மேல படுற மாரி வச்சுட்டு, நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த காச எடுத்து அவங்க வயித்து மேல தடவி, அதாவது மேல் நோக்கி தடவணும். நம்ம காச எடுத்துட்டு ஜஸ்ட் மேல பார்த்து மேல் நோக்கி வந்து அந்த வயித்த ஒரு மூணு வாட்டி தடவி குடுத்து அந்த காச வச்சுட்டு திருப்பி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம செய்யும்போது இப்போ ஒரு பண விஷயமா போறீங்கன்னா, இப்படி நீங்க செஞ்சுட்டு போலாம். காசு அவங்க கிட்ட வச்சுட்டு, அவங்க வயித்து மேல இப்படி ஒரு மூணு வாட்டி இப்படி மேல் நோக்கி இப்படி பண்ணிட்டு, அந்த காச நீங்க எடுத்துட்டு போலாம். இப்ப ஏதோ ஒரு இன்வெஸ்ட் பண்ண போறீங்க. அது பாசிட்டிவா வரணும். நல்ல ஒரு படியா இன்வெஸ்ட் ஆகணும். இல்லைன்னா அந்த காசு நம்மக்கிட்ட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு காச வச்சு அந்த காச உங்க கையிலேயே எடுத்துட்டு போகணும். சரிங்களா? இது ஒரு மெத்தட் இருக்கு. இப்படி செஞ்சுட்டு இந்த காச எடுத்துட்டு போய் உங்க கல்லாப்பெட்டியில போட்டு வைக்கலாம். நீங்க வந்து ஒரு பிசினஸ் பண்றீங்க. பணம் புழக்கம் பணப்புழக்கம் வந்து அதிகமா இருக்கிற இடம். நல்லா சேல்ஸ் ஆகணும். நல்ல பிசினஸ் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட, இந்த புத்தர் மேல இந்த காச இப்படி பண்ணுனீங்கல்ல, அவர் வயித்து மேல மூணு வாட்டி இப்படி பண்ணோம் இல்லையா? இந்த காச கொண்டு போய் கல்லாப்பெட்டியில போட்டு வச்சிடலாம். இப்படி ஒரு ஒரு புதன்கிழமையும், வெள்ளிக்கிழமையும் நம்ம காலையில இல்ல ஈவினிங் எப்ப வேணாலும் சரி, வெளிய போறீங்களா? ஜஸ்ட் இப்படி பண்ணிட்டு போம்போது, அந்த பணம் வந்துட்டு நம்மக்கிட்ட எப்பவுமே இருந்துட்டுருக்கும். பணம் வந்து குடுத்துட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாரி ஒரு விஷயம் இருக்கு. அதே போல இவர் முகத்த நான் சும்மா இருக்கும்போதெல்லாம் இப்படிதாங்க அந்த தலைய இப்படி தடவி தடவி பார்த்துக்குவேன் அவங்க தலைய. குழந்த மாரி இருக்கு, அழகா இருக்குமா? எங்க வீட்டுக்கு யார் வந்தாலும் ஃபர்ஸ்ட்டு அத பார்த்துட்டு தான் சிரிப்பாங்க. ஏய் என்ன இது குழந்த மாரி இருக்குன்னு ஃபர்ஸ்ட்டு தலைய தடவி பார்த்துட்டு, அப்படியே அழகா அந்த மாரி பண்றது உண்டு. ஏன்னா அது பார்த்தாலே ஒரு ஹாப்பி கிடைக்கும். இப்படி இவங்கள பார்த்துட்டு போனாலே ஒரு ஹாப்பி கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த லாஃபிங் புத்தாவ தொடர்ந்து நம்ம பார்க்கறனாலையும், தொடர்ந்து அவங்க சம்மந்தப்பட்ட இந்த விஷயத்த இதெல்லாம் நீங்க மந்திரம் ஒண்ணுமே நீங்க சொல்ல வேண்டியதில்ல. ஜஸ்ட் இந்த பணத்த மட்டும் இப்படி ஒரு மூணு வாட்டி இப்படி செஞ்சு நீங்க எடுத்துட்டு போனாலே போதும். அது வந்துட்டு நெறைய மேஜிக் பண்ணுவாமாங்க. லாஃபிங் புத்தா வந்துட்டு நம்ம நமக்கு நம்மள தெரியாமலே நமக்குள்ள வந்து நெறைய பாசிட்டிவான விஷயங்கள கொண்டு வரது, நெகட்டிவான விஷயங்கள வெளிய எடுத்துட்டு போறது, இந்த மாரி நெறைய ஒரு மேஜிக் வந்து பண்ணுவாங்களாம். அதனால தான் இந்த சீக்ரெட் தெரியாதவங்க இத பண்ணுங்க அப்படிங்கிற மாரி இத சொல்றேன் நானு. இது வந்துட்டு நான் ஃபாலோ பண்ணி பார்த்தனால உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுக்கு எந்த பூஜை வேண்டாம், மந்திரம் வேண்டாம், எந்த ஒரு ரூலுமே இல்லாம எப்ப வேணாலும் நீங்க பண்ணலாம். நெறைய பாசிட்டிவான விஷயத்த இது கொண்டு வரனால, சரி ஓகே இது ரொம்ப நாளா நம்ம வீட்ல இருக்கு, நம்ம செஞ்சுட்டு இருக்கிறது. இன்னைக்கு வெனஸ்டே வேற, உங்ககிட்ட சொல்லிடலாமே அப்படிங்கிறனால இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில இருக்குன்னா கண்டிப்பா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிருங்க. இது போல பல இன்ஃபர்மேஷன்ஸ்களை நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.